ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் mullangi sambhar எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஹெல்த்தியானதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு குக்கரில் ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்து பருப்பு துவரம்பருப்பு எடுத்து கழுகி போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு ஸ்பூனு சின்ன குட்டி ஸ்பூனில் ஜீரகம் போட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு துண்டு கட்டை பெருங்காயம் போட்டுடலாம். அதில் கட்டை பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றுறதே வந்து நம்ம பொங்கி வராது வெளியே, குக்கருக்கு வெளியே. இது வந்து விளக்கெண்ணெய் தான். அதுவும் இல்லாமல் சீக்கிரம் பருப்பு வெந்துடும். அதனால தான் குக்கர் மூடி வச்சுருவோம். முள்ளங்கி 2 முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் முள்ளங்கி. மல்லிப்பொடியும் மிளகாப்பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் பொடி 1.5 ஸ்பூனு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காவும் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டிருக்கேன் அரைக்கிறதுக்கு. இதை வந்து எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு வந்துடுவோம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் இந்த முள்ளங்கியும் வெங்காயத்தையும் போட்டுடலாம். எப்போவுமே சாம்பார் முள்ளங்கி சாம்பாருக்கு முள்ளங்கி வந்து நல்லா வணக்கி தான் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா வணங்கட்டும். ஒரு துண்டு புளி ஊற வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். அது நல்லா இலக்கி விட்டுறலாம். அது வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயை அரைச்சிட்டு வந்துடுவோம். வாங்க, நல்லா வணங்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசம் போனால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது வணங்கிட்டு இருக்கட்டும். அதிலே தக்காளியும் போட்டு விட்டுறலாம். சாம்பார் பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடியும் போட்டோம். அதிலே புளி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கரைசலை அதில் ஊற்றிடலாம். அடியில் மண் குப்பையெல்லாம் இருக்கும், அதை நைஸாக வடித்து ஊற்றிருக்கேன் பாருங்கள். நல்லா இலக்கி விட்டுறலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காயை அதில் ஊற்றிடுவோம். மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றிடலாம். பருப்பு தண்ணியை ஊற்றி மிக்சி ஜார் கழுகுறேன் நான்.
நல்லா கலக்கி விட்டுட்டு குழம்ப மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த மிளகா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுருவோம். போட்டு நல்லா இலக்கி ஒரு இலக்கு இலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. மிளகா வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு வேக வச்சதை ஊற்றிடலாம். அதில் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும், கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு, மிளகா வாசம் போயிடுச்சு. அடுப்பில் தாளிக்கிற கரண்டி வச்சு கடுகு தாளிச்சிருவோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். அதிலே கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கேன். ஒரு துண்டு கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். இதை வந்து குழம்புல ஊற்றிடலாம். Mullangi sambhar ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், வேறு பவுலில் மாற்றிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.